ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, பச்சை மிளகாய், செவ்வந்தி பூ, கத்திரிக்காய் இது மூணும் தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்ன போடுறேன்னு உங்களுக்கு என்னென்னு தெரியும். இது வந்து செவ்வந்தி பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பச்சை மிளகாவுக்கு நடுப்புற வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வாசனை இது. இது மேக்ஸிமம் வந்து மாலை கட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. சாமிக்கெலாம் வந்து நம்ம பக்கம் வைக்க மாட்டாங்க. ஆனால் வடநாட்டில் வந்து பாம்பே பக்கம்லாம் வந்து சாய்பாபாவுக்கு, பிள்ளையாருக்கெலாம் இந்த பூ தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து கத்திரிக்காய் செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் செடி மேலெல்லாம் வெறும் வெள்ளை வெள்ளையாக தூவிருந்தாங்க. எங்கள் அக்கா வீட்டு தோட்டம் தான் இது எல்லாமே. பாருங்கள், நடுப்புற வாழை போட்டிருக்காங்க. இதுவும் கத்திரிக்காய் தான். இது ஒரு வகையான கத்திரிக்காய். மேலெல்லாம் வெறும் சாம்பலாக தூவிருந்தாங்க. ஏன்னு கேட்டதுக்கு செடி அப்போ தான் வந்து பூச்சி வைக்காது, காய் நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வீட்டில் வந்து விறகடுப்பு சமைக்கிறோம்ல, அந்த சாம்பலை தான் தெளிச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கத்திரிக்காய் செடி ஒரு செடி தான் அவ்வளோ பூ வச்சுருக்கு, அவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு. எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு சல்யூட் தான். ஏன்னா வந்து நம்ம வந்து ஈஸியாக பத்து ரூபா காசு கொடுத்து சந்தையிலையோ மார்க்கெட்லேயோ வாங்கிட்டு போயிடுறோம். அவங்க ஒரு செடியை நட்டு அதை பூவாகி அது காயாகி அதை வந்து ஒரு இடத்துல சேர்த்து அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் கொண்டு வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம். நம்ம வந்து ஆனால் ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறோம். உண்மையாலுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு மணி நேரம் கூட வெயிலில் நிற்க முடில. அவங்களாம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்று வேலை செய்கிறாங்க. ஏன்னா அந்த செடிங்களுக்கு கீழே இருக்கிற களை களை செடியெல்லாம் பிடுங்குறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கும்போது தான் தெரியுது. பாருங்கள், இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய். அதான் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. சில இதில் பிஞ்சாகவும் பூவாகவும் இருக்குது, சில இது காயாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த இடத்துமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள், ஒரு கிளையில எவ்வளோ கத்திரிக்கான்னு. அதுவும் இல்லாமல் சிலது வந்து கருகி போயிடுது, சிலது தான் வந்து காய் விடுது. அதுக்கு நேர நேரத்துக்கு மருந்து தெளிக்கணும், கா தண்ணி விடணும். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே வந்து ரொம்ப கஷ்டம் விவசாயம் பண்ணுறவங்க. எந்த விவசாயமே இதுன்னு இல்லை, கத்திரிக்காய்ன்னு இல்லை, எதாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டம்தான். சிலது பூச்சாக இருக்குது, சிலது வந்து அப்படியே கருகி கீழே விழுந்துடுது. அதெல்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து கையில் வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு செடியில் எவ்வளோ காய் எவ்வளோ பூவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
கத்திரிக்காய் இது வந்து வறுக்கிறதுக்கு சாம்பார் வைக்கலாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக நெய் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கத்திரிக்காய் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, உடம்புக்கு அரிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கத்திரிக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நானே ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன் ஆப்ரேஷன் பண்ணதுனால, ஏன்னா அரிக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நான் இப்போலாம் சாப்பிட்றேன், ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது கத்திரிக்காய் வறுவல் பண்ணி சாப்பிடுவேன், இல்லைன்னா சாம்பாரில் போட்டு சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கும் பிடிக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக கத்திரிக்காய் சேர்த்திங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு கிளையில எவ்வளோ பூ பிஞ்சு எப்படி வச்சுருக்குன்னு. ஒரே செடி தான் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சிலு சிலுன்னு காற்று இந்த இடத்துல நிற்கும்போது. பாருங்கள், ஒரே கிளையில எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.